நீ என் கையை கட்டி போட்டதுனால என்னால உனக்கு ஒரு கஷ்டம் வரப்போ உன்னை காப்பாத்த முடியல. ஆனா நீ செஞ்ச புண்ணியம் உன்னை காப்பாத்திருச்சு.
ஸ்ரீ வித்யே சிவவாம மகநிலையே ஸ்ரீராஜராஜார்ச்சிதே ஸ்ரீநாதாதி குரு ஸ்ரூப விபவே சிந்தாமணி பீடிக ஸ்ரீவாணி கிரீஜானுதாங்கிரி கமலே ஸ்ரீ சாம்பவி ஸ்ரீ சிவே.
இந்த கயிறை கனகா எதுக்காக என் கையில கட்டி விட்டா? இதுல அப்படி என்ன சக்தி இருக்கு? இது அவத்தே தான் தீரணும்னு எதுக்காக இத்தனை பேர் என்னை சுத்தி சுத்தி வராங்க? இந்த கயிறுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்னன்னு நான் கனகாவை பார்த்து கேட்கணும். ஆனா கோவிலையே சுத்தி வந்துட்டோம், அவ நம்ம கண்ணுல படவே இல்லையே.
துர்காமா, மூணு தோசை பூஜைகளையும் நல்லபடியா செஞ்சு முடிச்சிட்டீங்க. கனக துர்கையோட அருளால தோஷம் சுத்தியாகி மாங்கல்யம் பரிசுத்தமாயிருக்கும். இதுக்கப்புறம் உங்க மன வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எடுத்துக்கம்மா.
ஓ
நல்லது சாமி.
தீர்க்காயுசோட இருங்க.
சரி, கிளம்பலாமா? கௌரி வா போலாம்.
ஆ, சித்தப்பா நீங்க போங்க, நான் பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி.